குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. கடவுளிடம் வேண்டியது பலித்தவுடன் அவருக்கு செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன் காலதாமதமின்றி செய்ய சிரத்தையுடன் முயன்று முடிக்க வேண்டும் பக்தியுடன். பழையனூர் என்ற ஊரில் மகா பெரியவாளோட பக்தர் ஒருவர் மாசத்துக்கு ஒரு தரமாவது பெரியவாளை தரிசனம் பண்ணி வந்து விடுவார். சொந்த ஊரில் வேலை பார்த்துட்டு இருந்த அவரை சென்னைக்கு பக்கத்தில் வேலை மாத்தல் பண்ணி உத்தரவு வந்துடுத்து. பட்டணம் வந்ததும் வாங்கின சம்பளத்தில் செலவெல்லாம் போக மிச்சம் பார்த்த அவருக்கு இங்கே கைக்கும் வாங்கிறது வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியாக இருந்தது. மாசத்துக்கு ஒரு தரம் பெரியவாளை தரிசனம் பண்ணினவர் ஆறு ஏழு மாசத்துக்கு ஒரு தரம் கூட வர முடியலை. பொருளாதார நிலைமை ரொம்ப குறைஞ்சுட்டே போச்சு. ஒரு நாள் காதில் போட்டுட்டு இருந்த கடுக்கனையும் கழட்டி விற்கிற நிலைமை வந்திருக்கு. அப்போ ரொம்பவே மனசு உடஞ்சி போனவர் பரமாச்சாரியா படத்துக்கு முன்னால் நின்றுண்டு, இப்படி ஒரு நிலை எனக்கு வந்துடுத்தே பகவானே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாமா? பாரம்பரியமாக போட்டுட்டு இருக்கிற இந்த கடுக்கன் யாரோ ஒருத்தரோட கைக்கு போக போகிறதே, இதை மட்டும் விற்க வேண்டாத படிக்கு என்னோட கஷ்டம் தீர ஏதாவது வழி பண்ணுங்களேன், அப்பன்னா அதை உங்ககிட்டயே சமர்ப்பிச்சுடுறேன் அப்படின்னு கதறி அழுதிருக்கிறார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவர் வேலை பார்த்த இடத்துல இருந்து ஒரு ஆள் வந்து, சார் முதலாளி உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னார். உடனே அவருடன் போனார். அவர் இடத்துக்கு போட்ட புது ஆள் கணக்கெல்லாம் தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்கானா, உடனடியாக சரி பண்ணி ஆகணும், அதனால் உங்கள் பழைய இடத்துக்கே மாற்றியுள்ளேன், பயணப்படி இத்தியாதியெல்லாம் பணம் தர சொல்லியிருக்கேன் என்றார் முதலாளி. பரமாச்சாரியாலை வேண்டின அடுத்த க்ஷணமே தன்னோட மொத்த கஷ்டமும் க்ஷீணமாகிவிட்ட சந்தோஷத்தோடு மள மளன்னு புறப்பட்டு போய் சேர்ந்தார். அப்படியே ஆறேழு மாதம் நகர்ந்தது. பரமாச்சாரியாலை அவர் பார்க்க வர்றதும் குறைஞ்சது. ஒரு நாள் திடீர்னு அவருக்கு காதுல லேசாக வலிச்சிருக்கு. பொறுக்கவே முடியாதபடிக்கு வலி அதிகரித்த உடனே டாக்டர்கிட்ட போய் பார்த்துருக்கார். நிறைய பரிசோதனை பண்ணிவிட்டு, இது கொஞ்சம் சிவியராக இருக்குன்னு நினைக்கிறேன், அநேகமாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கலாம், அதனால் சென்னைக்கு போய் பெரிய டாக்டர் யாரையாவது பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். பதறி அடிச்சுண்டு சென்னைக்கு வந்தவர் பிரபல டாக்டர் ஒருத்தர்கிட்ட காட்டியிருக்கார். அந்த டாக்டரும் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு, நாளை கார்த்தால வந்து அட்மிட் ஆகிடுங்கோ, அப்படி வரச்ச கடுக்கனை கழட்டி பத்திரமா வச்சுட்டு வந்துடுங்கோன்னு சொல்லியிருக்கார். அப்போதான் ஒரு விஷயம் மனசுக்குள்ள ஞாபகம் வந்திருக்கு. அடடா, கஷ்டமெல்லாம் தீர்ந்தா கடுக்கனை சமர்ப்பிக்கிறதா வேண்டிண்டோமே, அதை செலுத்தவே இல்லையே, கழட்டுறச்சே கழட்டுறதான் கழட்டுறோம், கடுக்கனை கையோடு எடுத்துட்டு போய் ஆச்சாரியா கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவோன்னு நினைச்சவர் அவசர அவசரமாக காஞ்சிபுரம் புறப்பட்டு விட்டார்.
சில வேத வித்துக்கள் போகிற வழியில் பெரியவாளை தரிசிக்க மடத்துக்கு வந்தார்கள். அவளுக்கெல்லாம் குங்குமத்தோட ஆளுக்கு ஒரு பழமும் கொடுத்த பெரியவா கொஞ்சம் இளைஞராயிருந்த ஒருத்தரை பார்த்து, நீ கொஞ்ச நேரம் இருப்பா, அப்புறம் போகலாம் என்றார். அவர்கள் சேர்ந்து வந்ததுனால எல்லாரும் மடத்துல ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் ஆச்சு. காதுவலி பக்தர் அங்கே வந்தார். தான் வேண்டிட முதல் தான் வேண்டினது முதல் காது ஆபரேஷன் வரை எல்லாத்தையும் சொல்லி கடுக்கனை ஒரு மூங்கில் தட்டில் வைத்து பெரியவாளிடம் வைத்தார். பெரியவா ஒரு ஆரஞ்சு பழ தோலை உரிச்சு அந்த பழத்தை பக்தர்கிட்ட கொடுத்து வழி அனுப்பினார். அடுத்ததா தன் பக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட, வேத வித்துக்கள்ல இளைஞரா இருந்தவரை கூப்பிட சொல்லு என்றார். என் என்ன நேத்திக்கு வேத மந்திரம் சொல்றச்சே இவாள்லாம் காதுல கடுக்கன் போட்டுன்னு இருக்கா, நமக்கு வசதி இல்லாம வேப்பங்குச்சியை சொருகின்னு இருக்கோம்னு மனசுக்குள்ள குறப்பட்டுண்டியா, இதோ இதை எடுத்துட்டு போய் சுத்தம் பண்ணி போட்டுக்கோ, பக்கத்தில் இருந்த கடுக்கனை காட்டி சொன்னார். எல்லோருக்கும் ஆச்சரியம். இளைஞர் கண்ணிலிருந்து ஆனந்த பாஷ்பம் பாஷ்யம் வழிஞ்சது. இவனுக்கு தரலாம்னு எப்படி முன்கூட்டியே தீர்மானிச்சார்? பெரிய ஆச்சரியம்னா அதை விட பெரிய ஆச்சரியம் அடுத்த நாளே நடந்தது. ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போனவரோட காது வலி குறைஞ்சிருந்ததை உணர்ந்த டாக்டர், எதுக்கும் இன்னொரு தடவை செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு செக் பண்ணிட்டு, ஆப்ரேஷனே வேண்டாம், சாதாரண மருந்துல குணமாகணும்னு சொல்ல, அதே மாதிரி கொடுத்த சொட்டு மருந்துல ஒரு வேளையில அவர் காது வலி காணாமல் போயிடுது. இந்த அதிசயத்தை நினைத்தால் உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. இன்று அட்சய திருதியை தினம். அட்சய திருதியை எனும் அற்புத நாள் தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். அட்சய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் விளக்கும் விதமாக பவிஷ்யோத்திர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அமாவாசைக்கு மூன்றாம் நாள் அட்சய திருதியை. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பு பெறுகிறது. அன்றைய தினத்தன்றுதான் கிருதயுகம் பிறந்தது. அன்றைய தினத்தன்றுதான் கங்கை பூமியை முதல் முதலில் தொட்டது. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்றுதான். அட்சய திருதியை நாளில்தான் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றாள். அட்சய திருதியை தினத்தன்றுதான் ஐஸ்வர்யலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி அவதாரங்கள் நிகழ்ந்தன. அட்சய திருதியை தினத்தன்று குபேரன் நிதி கலசங்களை பெற்றார். சிவபெருமான் அன்னபூரணியிடம் பிட்சாடனராக வந்து யாசகம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்றுதான். பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் இன்றைய தினத்தில்தான் உருவாக்கினார்.
அட்சய திருதியை தினத்தன்றுதான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார். அட்சய திருதியை நாளில்தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். அட்சய திருதியை அன் அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும், தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். அட்சய திருதி திருதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. இன்றைய நாளில்தான் மதுரை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் மணந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அட்சய திருதியை அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக இன்றைய தினத்தன்றுதான் சிறப்பு வரம் பெற்றாள். அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்திய நமது மூதாதையர்களுக்கு போய் சேரும் என்பது ஐதீகம். குபேரன் அட்சய திருதியை தினத்தன்றுதான் மகாலட்சுமியை மனமுருகி வணங்கி செல்வத்தை பெற்றதாக ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று குபேரலட்சுமி பூஜை செய்வது செல்வம் தரும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிகவும் சிறப்பாகும். அட்சய திருதியை அன்று லக்ஷ்மி படத்துக்கு ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கி போட்டு பிரார்த்தனை செய்தால் போதும், அந்த கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டில் செல்வம் பெருக செய்வாள். அட்சய தினத்தன் திருதியை தினத்தன்று மிருத்யுஞ்ச மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வைத்தால் கண் திருஷ்டி கழியும். அட்சய தினத்தன்று வீட்டின் நான்கு மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு. அட்சய திருதியை தினம் சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாகும். அட்சய திருதியை அன்று மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜபித்தால் நோய்களின் வீரியம் குறையும். அட்சய திருதியை தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தரச் சொல்கிறது பவிஷ்ய புராணம். அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெருகும். ஒவ்வொரு அட்சய திருதியைக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம். இந்த சிறப்பான அட்சய திருதியை நாளில் அந்த மகாலட்சுமியை வேண்டி நமக்கெல்லாம் இப்பொழுது தேவையாக இருப்பது உடல் ஆரோக்கியம்தான். சூரியன் நம்மை சுட்டெரித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் எந்த வியாதியும் நம்மை அணுகக்கூடாது. நமக்கு ஆரோக்கியம் என்ற செல்வத்தை அவள் அள்ளி வழங்க வேண்டும் என்று அவளை பிரார்த்தித்து, ஆரோக்கியலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வரோக நிவாரணி ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வ காமாம்ச தேஹிமே என்று அந்த மகாலட்சுமியை பிரார்த்தித்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.